தஞ்சாவூர் கீழவாசல் குயவர் தெருவில் ஒரு காலத்தில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் மண்பாண்ட தொழில் செய்து வந்தனர். இப்போது இருபது குடும்பம் மட்டுமே இந்த தொழில் செய்கிறது. இவர்கள் மண்பாண்ட தொழிலை காப்பாற்றவும் பாரம்பரியத்தை மீட்கவும் பொங்கல் தொகுப்பில் மண்பானை வழங்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இதன் மூலம் மண்பாண்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரமும் பாதுகாக்கப்படும் என்கிறார் தஞ்சை மண்பாண்ட தொழிலாளி சுப்பிரமணியன்.
நாங்கள் இந்த பொங்கலுக்காக மண் பாத்திரங்கள் எல்லாம் தயார் பண்ணி வச்சுருக்கோம். அடுப்பு, சட்டி, பானை எல்லாமே பொங்கலுக்காக சிறப்பாக செஞ்சு வச்சுருக்கோம். அரசாங்கத்தில் ரேஷன் கடையில் கொடுக்குற அரிசி, பருப்பு, ஜீனி, வெல்லம், ச கரும்பு எல்லாம் கொடுக்குறாங்க. அதில் எங்களோட மண் பாத்திரத்தையும் கொடுத்தா நல்லாயிருக்கும். அது பார்த்திங்கன்னா வந்து ஒரு அடுப்பு, ஒரு பானை எங்கள்கிட்ட கொள்முதல் பண்ணி கொடுத்தாங்கன்னா எங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நாங்களும் இந்த தொழிலை விட்டுக்காமல் செஞ்சுக்கிட்டே இருப்போம். எங்களுக்கு இந்த தொழில் அழிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கிறனால எங்களால் செய்ய முடியல. வியாபாரம் இல்லை, எங்களுக்கு மண் கிடைக்கல, மண் எடுக்கிற பிரச்சனை இருக்குது. அது கவர்மெண்ட் வந்து இந்த மண் எடுக்கிறதுக்கு தடையில்லா சான்று கொடுத்தாங்கன்னா நாங்கள் அந்த மண் எடுத்து இந்த தொழிலை கண்டினியூவாக செஞ்சுக்கிட்டு இருப்போம். மக்கள் வந்து மண் பாத்திரத்தில் சமைச்சு சாப்பிட்டாங்கன்னா உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நூறு குடும்பம் வாங்கி சாப்பிட்டாங்க மண் பாத்திரம் சமைச்சாங்கன்னா இப்போ பத்து பேர் தான் வாங்குறாங்க. தொண்ணூறு பேர் எல்லாம் ப்ரெஷர் குக்கர் அப்படி போயிட்டாங்க. அலுமினிய பாத்திரம், பித்தளை பாத்திரம் இதில் சமைக்கிறாங்க. அது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லதல்ல. மண் பாத்திரத்தில் சமைச்சு சாப்பிடுங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மக்கள் எல்லோரும் இதை இந்த இதில் சமைச்சு பாருங்கள், எந்த ஒரு தீங்கும் எந்த ஒரு வியாதியுமே வராது. அந்தளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும்.